அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. இந்த 8ஆம் இடத்துல ராகு கேது இருக்கிறது மாங்கல்ய தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மாங்கல்ய தோஷம் இருக்கிறது, கல்யாணமே ஆகாமல் இருக்கிறது, 40 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திரு உத்திரகோச மங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய கோவிலில் மங்களநாதர் சமேத மங்களேஸ்வரி தாயார் அங்கே வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே 1 ஹவராவது உட்காந்து பூஜை பண்ணிவிட்டு விளக்கேற்றி தீபம் ஏற்றிட்டு வரும்போது உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே முடிவுக்கு வருதா எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் எப்போவுமே பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்ற மாதிரி தொல்லைகள் இருந்தாலும் பரவாயில்ல, மாங்கல்ய தோஷம் தாலி தோஷம் இருக்குது அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த உத்திரகோச மங்கை திருக்கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே பூஜை பண்ணிவிட்டு முடிஞ்சால் அபிஷேகம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே முடிவுக்கு வரும். நன்றி, வணக்கம்.